அதோட சேட்டைகளுக்கு அளவே கிடையாது. அவ்வளோ சேட்டை பண்ணும். ஆனால் ஒரு குழந்த மாதிரி இருக்கும். அவள் மொபைல் பேசும்போது கோவப்பட்டு அவள் மொபைலை பிடுங்கி தூக்கி தூர எறிகிறதும் இன்னும் எங்கள் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. பொழுதன்னைக்கு எங்கள் கூட பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஈவன் காலையில் 5 மணிக்கு பாட்டு போட்டோம்னா பக்தி பாடல்கள் டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் கூட சேர்ந்து பாடிக்கிட்டு இருக்கும். லைட்டாக தண்ணியை ஷவர் மாதிரி திறந்து விட்டால் போதும், தான் இறக்கையில் அலசிக்கிட்டு அது குளிக்கிறத பார்க்குற அழகே தனி.
அப்புக்குட்டி, அப்போ அப்போ அப்புக்குட்டி.
நான் நாமக்கல் மோகனூர் ரோடு இந்திரா நகர் பகுதியில் குடியிருக்கிறேன். எனக்கு சிறு பிள்ளையிலேருந்தே இந்த கிளிகள் வளர்க்குற ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இது நாள் வரைக்கும் நம்ம பச்சை கிளியை நிறைய வளர்த்துருந்தேன். அது கவர்மெண்ட் தடை போட்டதுனால அந்த கிளிகளெல்லாம் பறக்க விட்டுட்டு இப்போ 6 மாதத்துக்கு முன்னால் சென்னை கொளத்தூரில் போய் ஒரு Congo South African grey parrot ஒன்று வாங்கிட்டு வந்தேன். 60,000 ரூபா கொடுத்து. அது விலை பெருசு இல்லை, அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான கிளி, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய கிளி, கேள்விகளுக்கு பதிலை நல்லா யூகிச்சு கரெக்டாக சொல்லக்கூடிய கிளி, மிமிக்ரி எல்லாம் பண்ணும், நல்லா பாசமாக இருக்கும். வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி வளரும். அதோட சேட்டைகளுக்கு அளவே கிடையாது. அவ்வளோ சேட்டை பண்ணும். ஆனால் ஒரு குழந்த மாதிரி இருக்கும். டோட்டலாக நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். நம்மளை அதை வெறுக்கிறதுக்கு நமக்கு மனசே வராது. அவ்வளோ குழந்த மாதிரி வீட்டில் நல்லா பழகிட்டு இருக்கோம். திறந்து விட்டால் அப்படியே பாத்ரூமில் போய் அதுவே குளிச்சிக்கிட்டு இருக்கும். லைட்டாக தண்ணியை ஷவர் மாதிரி திறந்து விட்டால் போதும், தான் இறக்கையில் அலசிக்கிட்டு அது குளிக்கிறத பார்க்குற அழகே தனி. வீட்டில் ஒரு குழந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் நடமாடிக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டு வேறு இருக்கும். மிஸ்ஸஸை வேலை பார்க்க விடாமல் அவளை புடவையை பிடிச்சி இழுக்கிறதும், அவள் பாத்திரம் கழுவும் போது பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு சேட்டை பண்ணுறதும், அவள் மொபைல் பேசும்போது கோவப்பட்டு அவள் மொபைலை பிடுங்கி தூக்கி தூர எறிகிறதும் இன்னும் எங்கள் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. காலையில் 4 மணிக்கே எழுந்திரிச்சிருக்கோம். ஈவன் நைட்டு நாங்கள் எந்திரிச்சு எங்கேயாவது வாஷ்ரூம் போகிறோன்னா கூட அது அப்போ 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 அப்படின்னு கத்தும். அது என்கிட்ட தன்னோட பேரை அப்புன்னுங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கும். அவளுக்கு பக்தி அதிகங்கிறதுனால அவள் சிவு அப்படின்னு பேர் விட்டா சிவுங்கிற வார்த்தையை அவ்வளோ தெள்ள தெளிவாக நல்லா உச்சரிக்கும். பொழுதன்னைக்கு எங்கள் கூட பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஈவன் காலையில் 5 மணிக்கு பாட்டு போட்டோம்னா பக்தி பாடல்கள் டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் கூட சேர்ந்து பாடிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு பாடும். காக்கா காக்கா கனகவேல் காக்காங்கிறத காக்கா காக்கா கனகவேல் வராது மறுபடியும் காக்கா அப்படிங்கிற மாதிரி பாடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ இன்டெலிஜென்ட்டான கிளி, நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கான கிளி, பாசமான கிளி.